Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எலுமிச்சை அப்படிங்கிறது இயற்கையிலிருந்தே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிசு அப்படின்னு கூட சொல்லலாம். எலுமிச்சையில் பல்வேறு நன்மைகள் நிறைஞ்சிருக்குது. சிறிய அளவிலான இந்த பழத்தில் protein, vitamin C, calcium, folate, potassium போன்ற சத்துக்களோட ஆற்றல் மிக அதிகமாக இருக்குது. அதுபோல் எலுமிச்சையில் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும் பண்புகளும் இருக்குது. இந்த வீடியோவில் எலுமிச்சம்பழத்தினுடைய நன்மைகளையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சையை பல வகைகளில் நமது உணவில் சேர்த்துக்கொள்கிறோம். அதன்படி தினசரி எலுமிச்சை சாறு குடித்தோன்னா உடலுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்குது. ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச எலுமிச்சை நமது ஆரோக்கியத்துக்கு மிகவும் நன்மை பயக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. இதய நோய் அபாயத்தை குறைக்குது. சிறுநீரக கற்களை தடுக்குது. எலுமிச்சை சாறு சிறந்த புத்துணர்ச்சி தர்ற ஒரு பானமாகவும் இருக்குது. எலுமிச்சம்பழ சாறை தினைக்கும் நம்ம குடிச்சிட்டே வரும்போது கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. உடல் எடையை குறைய செய்கிறதுல Lemon juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சையில் பெக்டின் இருக்குது. எலுமிச்சம்பழ சாறு நம்ம குடிச்சிட்டே வரும்போது வயிறு நிரம்பிய உணர்வை அது உண்டாக்கும். எலுமிச்சை சாறில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய குறைந்த அடர்த்தி நார்ச்சத்து உடலில் தேங்கி இருக்குள்ள அந்த கெட்ட கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை குறைக்க உதவுது. தொண்டை வலியிலிருந்து நிவாரணம் பெற எலுமிச்சம்பழ சாறு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சை சாறில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுது. இது தொண்டையை சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. தொண்டை வலி இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு கலந்து குடிச்சிட்டு வந்தோன்னா விரைவில் நிவாரணம் கிடைக்கும். சிறுநீரகத்தில் கற்கள் வராமல் பாதுகாக்கிறதுல எலுமிச்சம்பழ சாறு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சிறுநீரக கற்கள் இருக்கும்ல, அவங்களோட வலியை சொல்லி நம்மளால் விளக்க முடியாது. தினசரி நம்ம தண்ணி கரெக்டாக குடிச்சிட்டு வந்தோம்னாலே இந்த சிறுநீரக கற்கள் பிரச்சனைகள்லாம் வராது. அதே போல் எலுமிச்சம்பழ சாறு சிறுநீரக கற்கள் பிரச்சனைக்கு மிகவும் நல்லது. எலுமிச்சம்பழ சாறு சிறுநீரில் இருக்கக்கூடிய சிட்ரேட்டின் அளவை அதிகரித்து சிறுநீரக கற்களை தடுக்குது. சிட்ரேட் கால்சியத்துடன் இணைந்து சிறுநீரக கற்களை தடுக்க உதவுது. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் எலுமிச்சம்பழ சாறு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சை சாறு மற்றும் எலுமிச்சை தோலில் பெக்டின் அப்படிங்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைஞ்சிருக்குது. இது கல்லீரலில் செரிமான நொதிகளுடைய உருவாக்கத்தை ஊக்குவிக்குது.
இது உங்கள் செரிமானத்தையும் மேம்படுத்துது. அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எலுமிச்சம்பழ சாறு ரொம்ப நல்லது. எலுமிச்சம்பழ சாறு உங்கள் உடலினுடைய கழிவுகளை அகற்றவும் உதவுது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுல எலுமிச்சம்பழ சாறு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சை சாறு நார்ச்சத்து நிறைஞ்சது. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அளவை கட்டுக்குள் வைக்குது. இதனால சர்க்கரை அளவும் கட்டுக்குள்ளார இருக்கும். எலுமிச்சம்பழ சாறு குடிக்கிறது நீரிழிவு நோயினுடைய அபாயத்தையும் குறைக்குது. சர்க்கரை நோயாளிகள் டெய்லி எலுமிச்சம்பழ சாறு குடிச்சிட்டே வந்தோன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு கட்டுக்குள் வரும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல Lemon juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சையில் விட்டமின் சி நிறைய இருக்குது. இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. விட்டமின் சி நமது உடலில் இருக்கும்ல அந்த வெள்ளை அணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்குது. இது நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்கள்லேருந்து உடலை பாதுகாக்குது. கொலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்குது. அது மட்டும் இல்லாமல் காயங்களை விரைவாக குணப்படுத்த உதவுது. எலுமிச்சை சாறு ஆக்சிஜனேற்றத்தின் சிறந்த மூலமாகவும் இருக்குது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களை உங்கள் செல்களை சேதப்படுத்தாமல் பாதுகாக்குது மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் பலப்படுத்துது. குறிப்பு: எலுமிச்சம்பழ சாறில் பல்வேறு நன்மைகள் நிறைஞ்சிருந்தாலும் ஏதேனும் தீவிரத்தை சந்திக்கும் பட்சத்தில் உடனே டாக்டரை சந்திக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் லெமன் ஜூஸினுடைய நன்மைகளையும் Lemon juice குடிக்கிறதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.